கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும். கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினியிலாத உடலும். சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும். தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும். தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும். துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெறும் தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதேசரொரு பாகமகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதேசரொரு பாகமகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
வணக்கம். நாங்கள் வந்து பத்து வருஷமாக வச்சிட்டு இருக்கோம். இது வந்து இருபத்தி நாலு தீர்த்தங்கரர். நாங்கள் ஜெயின் சமூகத்தை சார்ந்தவங்க. அதனால வந்து எங்களோட தீர்த்தங்கரர் இருபத்தி நாலு தீர்த்தங்கரரை வந்து நாங்கள் வந்து உழல் வச்சு அது இரு இது பண்ணுவோம். இருபத்தி நாலு உங்களுக்கு தீப ஆர்த்தி பண்ணி உங்களுக்கு பாட்டெல்லாம் பாடி உங்களை இது பண்ணுவோம். ஒம்பது நாள் நடக்கும். அது வந்து லட்சின்னு சொல்லுவாங்க. தர்ண தர்ணேந்திர பத்மாவதி பத்மாவதி அம்மன் சொல்லுவாங்க. அவங்க வந்து தர்மதேவி தர்மதேவின்னுவாங்க. சக்கரேஸ்வரி, அப்புறம் வந்து ஜோலாமாலினின்னு இருக்காங்க. அவங்களுக்கு மேலே வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நம்ம இவங்க தான் எல்லாமே. விநாயகர், பத்மாவதி அம்மன், வெங்கடேஷ் பெருமாள், சரஸ்வதி, மகாலட்சுமி, காமாட்சி அம்மா, அப்புறம் கருமாரி, முருகர், அன்னலக்ஷ்மி, கரக்கலட்சுமி, இவங்கெல்லாம் அது மாதிரி வச்சுருக்கோம். இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எங்கள் பசங்க, எங்கள் வீட்டில் ரெண்டு பசங்க இருக்காங்க. எங்கள் டாக்டருங்க ரெண்டு பேரும். அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லாம் பண்ணுவாங்க. எங்கள் தங்கச்சி, எங்கள் மாமனார் மாமியார்லாம் இப்போ தான் எங்கள் அப்பா அம்மாலாம் ஊருக்கு போனாங்க. எல்லாரும் வந்துடுவாங்க. எல்லா ஃபேமிலியும் வந்து நாங்கள் மொத்தமாக இது ஒரு ஈவெண்ட் மாதிரி பண்ணுவோம். நாங்கள் எல்லாம் இவங்க தான் பேக் போன் டெய்லி ஒரு ஒரு சுண்டல் பண்ணி எல்லாத்துக்கும் நெய்வேத்தியம் பண்ணி காலையிலேயே சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் பண்ணுவாங்க அவங்க.
பூரணி மனோன்மணி தயாபரி பராபரே புராதனி தராதரமெல்லாம் புட்புடன் அளித்த சிவசக்தி ஹிமவான் உதவு புத்ரே மகமாயி என்றே சீரணி தமிழ் கவிதை பாடி முறையிடுவது உன் செவிதனுக்கு ஏறவில்லையோ? தேஹி என்றால் உனக்கு ஈய வகை இல்லையோ? தீனரக்ஷகி அல்லையோ? ஆருலகினில் பெற்றதாயின்றி மக்கள் தமை ஆதரிப்பவர் யார் சொல்லாய் அன்னையே? இன்னும் பாராமுகம் பண்ணாமல் அடியேனை ரக்ஷி கண்டாய். மேருவை வளைத்தவனிடத்தில் வளர் அமுதமே விரிபொழில் சூழ் திருமயிலை வாழ் விரை மலர் குழல் வல்லி.
எங்கள் வீட்டு குழுக்கு எல்லாரும் கண்டிப்பாக வரணும். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா வாங்க. விருகம்பாக்கத்தில் தான் இருக்கோம் நாங்கள். ஸ்ரீ டிவிக்கு ம நன்றி.